ஹலோ மக்களே, welcome back to Sai Railways channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு நியூ ட்ரெயினை பத்தின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போறோம். ஸோ ஆல்ரெடி தம்ப்நெயிலே பார்த்திருப்பீங்க, திருநெல்வேலியில இருந்து பெங்களூரு சிறப்பு ரயில்னு. ஸோ ஆமா, இந்த ட்ரெயின் திருநெல்வேலியில இருந்து பெங்களூரு தான் போக போகுது. ஆனா பெங்களூரு மெயின் ஸ்டேஷனான எஸ்எம்விடி பெங்களூருக்கு போகாது. ஸோ அதுக்கு பதிலா எலகங்கா அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் இந்த ட்ரெயின் போக போகுது. ஸோ அதுவும் பாத்தீங்கன்னா பெங்களூர்ல தான் இருக்கு. சோ இந்த ட்ரெயின் என்னையில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது மே இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. சோ நாளையில இருந்து ஸ்டார்ட் ஆகி பாத்தீங்கன்னா ஆறாவது மாசம் பதிமூணாம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இயக்க போறாங்க. அதாவது அடுத்த மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த ட்ரெயின் இயக்க போறாங்க. சோ அதே மாதிரி மறுமார்க்கத்துல எலகங்கால இருந்து திருநெல்வேலிக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை அங்கிருந்து கிளம்பி அங்கிருந்து ஃபர்ஸ்ட் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணி சோ கடைசி ஜேர்னி பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி அங்கிருந்து கிளம்பும். ஓகேவா? சோ இந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா எந்த ரூட்ல போகுதுன்னா மெயின் ரூட் தான். திருநெல்வேலியில இருந்து திருநெல்வேலியிலிருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், கரூர். சோ கரூர்ல இருந்து நாமக்கல், சேலம், சேலத்துல இருந்து திருப்பத்தூர். சோ திருப்பத்தூர்ல இருந்து பங்கார்பேட். சோ பங்கார்பேட்க்கு அடுத்தது கிருஷ்ணராஜபுரம். சோ கிருஷ்ணராஜபுரத்துக்கு அடுத்தது எலகங்கா அப்படிங்கிற ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போக போகுது. சோ புதன்கிழமை இந்த ட்ரெயின் திருநெல்வேலியிலிருந்து புதன்கிழமை மதியம் மூணு பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயின் புறப்பட்டு மறுநாள், அதாவது வியாழக்கிழமை அதிகாலை மூணு பதினஞ்சுக்கு எலகங்கா போய் ரீச் ஆகும். அதாவது ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் ஜெர்னி. சோ அங்க வியாழக்கிழமை அதிகாலை மூணு பதினஞ்சுக்கு இந்த ட்ரெயின் ரீச் ஆயிரும். சோ அங்க சின்ன மெயின்டெனன்ஸ் எடுத்துட்டு சோ அதே வியாழக்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு அங்கிருந்து கிளம்பி வியாழக்கிழமை சாயந்தரம் ஆறு முக்காலுக்குலாம் திருநெல்வேலி வந்து ரீச் ஆயிரும். சோ புதன்கிழமை இங்க இருந்து போற ட்ரெயின் வியாழக்கிழமை அங்க ரீச் ஆகும். சோ வியாழக்கிழமை காலையில அஞ்சு மணிக்கு கிளம்பி ஆஹ் எட்டு அதாவது ஆறு மணிக்கெல்லாம் வந்து திருநெல்வேலி ஜங்ஷன் வந்து ரீச் ஆயிரும். ஸோ வியாழக்கிழமை சாயந்தரம் ஆறு முக்காலுக்குலாம் வந்து திருநெல்வேலி ஜங்ஷன் ரீச் ஆயிரும். ஓகேவா? சோ இந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பெட்டி கொண்ட ஐசிஎஃப் கோச்சா தான் இயக்க போறாங்க. ஏன்னா இந்த ட்ரெயினோட ரேக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி புருலியா எக்ஸ்பிரஸ். ஸோ அந்த ரேக்கை வச்சுதான் இந்த ஸ்பெஷல் ட்ரெயினை இயக்க போறாங்க. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின்ல ஒரு மூணு அன்ரிசர்வ்டு கோச் இருக்கும். ஸோ அப்புறம் ஒரு ஏசி டூ டயர், ரெண்டு ஏசி த்ரீ டயர், ஸோ அப்புறம் ஒரு பத்து ஸ்லீப்பர் கோச் கொண்ட ட்ரெயினா தான் இருக்கும். மொத்தமா ஐசிஎஃப் கோச் தான். ஸோ இதோட புக்கிங் பாத்தீங்கன்னா ஐஆர்சிடிசி வெப்சைட்ல ஓப்பன்ல தான் இருக்கு. ஸோ திருநெல்வேலியில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு நானூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் டிக்கெட் வருது எலகங்கா ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும். ஸோ ஸ்பெஷல் ட்ரெயின் தான். ஸோ அதனால ஒரு நூறு ரூபாய் கூட இருக்கு. நாகர்கோவில் பெங்களூரு ட்ரெயினோட ஃபேரை விட ஒரு நூறு ரூபாய் வந்து ஒரு ஒரு ஸ்டேஷனுக்கும் இந்த இந்த ட்ரெயின் வந்து கூட இருக்கும். ஏன்னா இது ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின்னால. ஸோ மொத்தம் இருந்து பாத்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை மொத்தம் நாலு வாரத்துக்கு இந்த ட்ரெயின் இயக்க போறாங்க. அதே மாதிரி அந்த எலகங்கால இருந்து பாத்தீங்கன்னா நாலு வாரத்துக்கு வியாழக்கிழமை இயக்க போறாங்க. மொத்தம் எட்டு சர்வீஸ் தான் இந்த ட்ரெயின் வந்து அடிக்க போகுது. ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் கைஸ் இந்த ட்ரெயினோட நியூஸ். ஸோ இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் இது யூஸ் ஆகும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.